TechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அஞ்சல் துறை நான்காயிரத்தி நானூத்தி நாற்பத்தி இரண்டு பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வேலைவாய்ப்புக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்வது எப்படி? ஆன்லைன் மூலமாக தாங்க விண்ணப்பம் செய்ய முடியும். இணையதள முகவரியை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் website A P post dot in slash G D S online. சரிங்களா? இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஹோம் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ வந்து முழுமையா பாருங்க, அனைத்து தகவல்களையும் வந்து தெளிவா சொல்லியிருக்கும். இதை தவிர்த்து சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னும் டைம் இருக்கு, கடைசியா அப்ளை பண்ணிக்கலாம், ஓபிசிக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் பண்ணாதீங்க. ஓபிசி வந்து உங்களுக்கு அவசியம் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்க இமீடியட்டா வந்து அப்டேட் பண்ணிடுங்க. என்ன காரணம்னா, நீங்க லாஸ்ட் டைம்ல அப்ளை பண்றப்ப சர்வர் ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்பவே வந்து நீங்க அப்ளை பண்றப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரே டைம்ல வந்து நிச்சயமா வந்து உங்களால அப்ளை பண்ண முடியாது. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா பேமெண்ட் பண்றப்ப பேமெண்ட் எரர் வரும், ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்றப்ப அந்த எரர் வரும், ஸ்லோவா லோட் ஆகும், ஓடிபி வராது. ஏன்னா வந்து ஓடிபி வந்து ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு ப்ராசஸ் பண்றப்பையும் வந்து எஸ்எம்எஸ் பண்றாங்க. ஸோ அதனால வந்து சிக்னல் ப்ராப்ளமா இருந்தாலும் பிரச்சனை ஏற்படும். லாஸ்ட் டேட்டுக்கு ஒன் வீக் முன்னாடியே அப்டேட் பண்றது தான் நல்ல விஷயம். சரி, இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க, படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. உமன்ஸ் வந்து பே பண்ண வேண்டாம், ஒன்லி மேல் கேண்டிடேட் மட்டும்தான் வந்து பே பண்ணணும். பேமெண்ட் ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஆன்லைன் மூலமாக பே பண்ணலாம், இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாகவும் வந்து பே பண்ணலாம். போஸ்ட் ஆஃபீஸ் டீட்டெயில் வந்து உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்க போஸ்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் வந்து நீங்க இந்த எக்ஸாமினேஷனுக்கான பேமெண்ட் பண்ணலாம். இதை விட பெஸ்ட் என்ன கேட்டீங்கன்னா ஆன்லைன் மூலமா சிம்பிளா பே பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். அடுத்து நம்ம உள்ள போகலாம். நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து மொபைல் நம்பர் ரெடி வச்சுக்கோங்க, இமெயில் ஐடி, அடுத்து உங்களுடைய photograph, signature, tenth mark sheet, O B C இருந்தா ஓபிசி வச்சுக்கோங்க. இது போதுங்க நீங்க அப்டேட் பண்றதுக்கு. So first step register year, இதை கிளிக் பண்ணுங்க. இதுல வந்து மொத்தம் நான் நாலு ஸ்டெப்பா வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் இயர் பண்ணணும். ரெஜிஸ்டர் இயர் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்குன்னு வந்து ஒரு ஐடி வந்து ஜென்ரேட் ஆகும். இந்த ஜஸ்ட் நீங்க இதை கிளிக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இந்த டீடைல் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கு கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்குன்னு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இமீடியட்டா வந்து உங்க மொபைலுக்கு வந்து எஸ்எம்எஸ் சென்ட் பண்ணிடுவாங்க. இது ஒன் டைம் மட்டும்தான் வந்து பண்ண முடியும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. இங்க உங்களுடைய நேம் டென்த் மார்க் ஷீட்ல வந்து என்ன ஃபார்மேட் இருக்கோ அதையே என்டர் பண்ணுங்க. அடுத்து உங்களுடைய father name, mobile number, date of birth, மேலா ஃபீமேலா, செலக்ட் கம்யூனிட்டி. இங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். உங்ககிட்ட ஓபிசி இருந்தா அதை செலக்ட் பண்ணுங்க, இல்லைன்னா இல்லைன்னா அன்ரிசர்வ்டு செலக்ட் பண்ணுங்க. அடுத்து whether belong to E W S economically weaker கிளாஸா வீக்கர் செக்ஷனா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுத்து எஸ்ன்னு கொடுத்துட்டு அதுக்கு உண்டான ப்ரூஃப் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நோன்னு கொடுங்க. அடுத்து வெதர் பிசிக்கலி ஹேண்டிகேப் எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா எதுவும் பண்ண வேண்டாம் விட்டுருங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அவசரத்துல வந்து இதை செலக்ட் பண்ணிட்டு அப்ளை பண்ணிடுறாங்க. அதே போல நிறைய பேர் நிறைய மிஸ்டேக் பண்றாங்க. ஸோ அப்ளை பண்றப்போ ரொம்ப பொறுமையா வந்து அப்ளை பண்ணுங்க. இன்னொரு மிஸ்டேக் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓபிசி கொடுத்துட்டு ஓபிசி அப்லோட் பண்ண வேண்டிய இடத்துல பிசி எம்பிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்றாங்க. அது வந்து ஒரு தவறான செயல். அவங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. ஏன்னா வந்து ஒன்ஸ் வந்து நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்தவித சேஞ்சஸும் பண்ண முடியாது. அடுத்து உங்களுடைய சர்க்கிள் ஒடிசா, தமிழ்நாடு, தமிழ்நாடு செலக்ட் பண்ணுங்க. என்ன போர்டு, ஸ்டேட் போர்டா மெட்ரிக்கா, அதை வந்து நம்ம இங்கே செலக்ட் பண்ண போறோம். இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், secondary school leaving certificate up to September two thousand eleven. நீங்க வந்து டூ தௌசண்ட் லெவனுக்கு முன்னாடி படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதை செலக்ட் பண்ணுங்க. மார்ச் டூ தௌசண்ட் டுவெல்லுக்கு அப்புறம் புது சிலபஸ்ல படிச்சிருந்தீங்கன்னா இதை செலக்ட் பண்ணுங்க. Oriental school leaving certificate up to September two thousand twelve twelve தமிழ்நாடுனா இதை செலக்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியங்க இந்த ஆப்ஷன். இல்லை நீங்க ஜென்ரலா வந்து state board of school examination அப்படின்னு செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ள மார்க் என்டர் பண்றப்ப அடிஷ்னல் காலம்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ வந்து இந்த ஆப்ஷன் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் இதை செலக்ட் பண்ணிட்டு அடுத்து உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பர் உங்களுடைய மார்க் ஷீட்ல இருக்கும் ரைட் ஹேண்ட் சைட் கார்னர்ல, அதை என்டர் பண்ணுங்க. இந்த கேப்சாவை அப்படியே என்டர் பண்ணி சப்மிட் டிக் மார்க் கொடுத்துட்டு சப்மிட் டீடைல் அப்படின்னு கொடுத்தோம்னா இமீடியட்டாக உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துடும் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாம். அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பே ஆன்லைன். ஸோ இந்த மாதிரி எரர் வந்து நிறைய டைம் வரும். ஜஸ்ட் வந்து நீங்கள் ரீலோட் பண்ணுங்க, திரும்ப ரீலோட் பண்ணுங்க. ஒர்க் ஆகலைன்னா திரும்ப லாகின் பண்ணுங்க. ஈவன் நீங்கள் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில் அப்ளை பண்ணுறப்ப இந்த மாதிரி எரர் வந்து வரும், ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ரிஃப்ரெஷ் பண்ணி திரும்பவும் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து திரும்ப திரும்ப கொடுக்குற மாதிரி. ஸோ அதான் சொன்னோம், சர்வர் எரர் அப்படிதான் இருக்குது.
ஓகேவா? பே ஆன்லைன் செகண்ட் ஸ்டெப் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த இடத்துல வந்து உங்களுக்குன்னு ஒரு ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை வந்து கம்ப்ளீட்டாக என்டர் பண்ணிட்டு டேப் அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய mobile number, name, community, amount எவ்வளோ பே பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இங்கே உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து மேக் பேமெண்ட் அப்படின்னு கொடுத்தோன்னே நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மூலமாக பே பண்ண போறீங்க, எந்த ஆப்ஷன் பே பண்ண போறீங்களோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பேமெண்ட்டுக்கான கன்ஃபர்மேஷன் வந்து டிஸ்பிளே ஆகும். அதை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம், பிடிஎஃப் ஃபார்மேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் ரெண்டு ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. First regi register year process complete பண்ணிட்டீங்க. பே ஆன்லைன் ஆன்லைன் மூலமாக பண்ணியிருக்கீங்க. டைரெக்டாக பண்ணணும் அப்படின்னா டைரெக்டாகவும் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பை வந்து உங்களால் அப்டேட் பண்ண முடியும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்ககிட்ட ஃபோட்டோ, சிக்னேச்சர், மார்க் ஷீட் எல்லாம் வந்து ரெடியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் இதை கிளிக் பண்ணணும். Apply online. இந்த இடத்துல உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் என்டர் பண்ணுங்க. சர்க்கிள் தமிழ்நாடு என்டர் பண்ணி சப்மிட் அப்படின்னு கொடுத்தோன்னே உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஓடிபியை என்டர் பண்ணி ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே போவீங்க. ஓடிபி என்டர் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களால் உள்ளே போக முடியும். உள்ளே போனோடனே வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் registration detail, application form, upload document, print application, மொத்தமாக வந்து நாலு ஸ்டெப்ஸ் வந்து உள்ள இருக்கு. நான் வந்து இதை ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்திருக்கேன். ஆன்லைனில் டைரெக்டாக வந்து என்னால் பார்க்க முடியல. இங்கே வந்து உங்களுடைய name, register registration number, name, date of birth, mobile number, category, husband, father name, gender எல்லாமே டிஃபால்ட்டாக வந்திருக்கும். இங்கே வந்து நீங்கள் இமெயில் ஐடி கொடுக்கணும். அடுத்து வந்து ஆதார் நம்பர் வேணும்னா கொடுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இந்த ஸ்டார் மார்க் இருக்கிறதுல கம்பல்சரி கொடுக்கணும். ப்ரெசென்ட் ஆக்குபேஷன் கரண்ட்டாக வந்து நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஸ்டூடெண்ட்னா ஸ்டூடெண்ட், ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் வராது, வேற ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை அன்எம்ப்ளாய், என்ன டீட்டெயிலோ அதை ஃபில் பண்ணுங்க. பைசைக்கிள் ஓட்ட தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுங்க. மோஸ்ட்லி வந்து எஸ் கொடுங்க, சரிங்களா? அடுத்து whether employer N O C is available. N O C வந்து இங்கே இருக்குன்னா எஸ் கொடுத்தா அந்த டீட்டெயில் அப்டேட் பண்ணுங்க, இல்லைன்னா நோன்னு. அடுத்து பர்சனல் டீட்டெயில் முடிஞ்சாச்சு. அட்ரஸ் டீட்டெயில், அட்ரஸ் டீட்டெயில் வந்து உங்களுடைய அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுங்க. உங்களுக்கு வந்து பர்மனன்ட் அட்ரஸ், ப்ரெசென்ட் அட்ரஸ் ரெண்டு அட்ரஸ் இருக்குன்னா தனித்தனியாக கொடுங்க, இல்லைன்னா இதை டிக் பண்ணிட்டு ஒரே அட்ரஸ் கொடுங்க. அடுத்து முக்கியமானது மார்க். இங்கே வந்து உங்களுடைய ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுங்க, தமிழ் போர்டு. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். State board of school exam examination Tamil Nadu அப்படின்னு செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அடிஷ்னலாக வந்து சயின்ஸ் ப்ராக்டிக்கல்னு ஒரு காலம் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி வரைக்கும் படித்தவங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் வந்து இல்லை. அதுதான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், state board of school examination up to two thousand eleven அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஷோ ஆகாது. வெறும் Tamil, English, maths, science, social science மட்டும்தான் வந்து டிஸ்பிளே ஆகும். அந்தந்த காலத்தில் வந்து அந்தந்த மார்க்ஸை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிட்டு ஓகே கொடுங்க.
அதே போல் இங்கே வந்து இந்த ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். நீங்கள் இங்கே என்ன செலக்ட் பண்ணீங்களோ அதை டிபெண்ட் பண்ணி இங்கே சேஞ்ச் ஆகும். உதாரணமாக வந்து இப்போ ரீசெண்டாக இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரேட் வரும். ஸோ அதனால் வந்து இங்கே வந்து அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு அந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் இங்கே ஃபில் பண்ணுறாங்க. அடுத்து முக்கியமானது ப்ரிஃபரன்ஸ். இது வந்து உங்களுடைய டிவிஷனை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணணும். அடுத்து அந்த டிவிஷனில் இருக்கிற வேகன்சியை செலக்ட் பண்ணணும். அந்த வேகன்சியில் வந்து அது you are கேட்டகரியில் வருதா, ஓபிசியில் வருதா, பிசியா, எஸ்சியா, எஸ்டியா, எல்லா ஆப்ஷனுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. செலக்ட் போஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. பிடிஎஃப்லேயும் வந்து ரெஃபர் பண்ணிக்கணும். அது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஆப்ஷனாக வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் இந்த பிளேஸ்ல எனக்கு ஜாப் கிடைச்சா ஓகே அப்படின்றத ஃபர்ஸ்ட் கொடுங்க. அது இல்லைன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். ஸோ அந்த மாதிரி வந்து ஆர்டர் வைஸ் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. இது ஓகேனா இதுவே அவங்க வந்து உங்களுக்கு அலர்ட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷனே போக மாட்டாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் I have click preview button and satisfy myself above entries made by me. இந்த தகவல்கள்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கேன் ஓகே அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுடைய mark sheet, tenth mark sheet, இதை இது ரெண்டும் அவசியம் இல்லை. அப்புறம் அப்லோட் ஃபோட்டோ, அப்லோட் சிக்னேச்சர் இதெல்லாம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணால் போதும். கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் கூட வேண்டாம், டைரக்ட் வெரிஃபிகேஷன் போகிறப்ப நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதும். இந்த ஸ்கேன் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் முக்கியமாக வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து tenth mark sheet two hundred கேபிக்கு மேலே இருக்கக்கூடாது. ஃபார்மேட் வந்து ஜேபெக். அதே போல் ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி கேபிக்கு மேலே இருக்கக்கூடாது. சிக்னேச்சர் வந்து டுவெண்ட்டி கேபி மேலே இருக்கக்கூடாது. அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். இல்லைனா வந்து உங்களால் அப்லோட் பண்ண முடியாது. எல்லாமே ஜேபெக் ஃபார்மேட்டில் இருக்கும். ஒன்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ண பண்ண இது இமீடியட்டாக வந்து இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த மாதிரி இங்கே ஃபோட்டோ, சிக்னேச்சர் எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். கீழே வந்து டிக்ளரேஷன் கண்டிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்க தகவல் எல்லாம் சரியாக இருக்குது, தவறாக இருக்க பட்சத்தில் நான் தான் பொறுப்பு, இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இருக்குது. எல்லாமே டிக் பண்ணிட்டு சேவ் அண்ட் பிரிண்ட் அப்படின்னு கொடுத்தோன்னே ஃபினிஷிங் ஆகும். ஃபைனல் ஸ்டெப் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ஜென்ரேட் ஆகிடும். அதை வந்து நீங்கள் பிடிஎஃபாக ஸ்டோர் பண்ணிக்கலாம், பிரிண்ட் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஏதோ ஒன்று பண்ணணும், பிடிஎஃபாக ஸ்டோர் பண்ணுங்க, இல்லைன்னா பிரிண்ட் எடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி வந்து எல்லா தகவல்களும் சொல்லியாச்சு. இதில் வந்து திரும்ப திரும்ப பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்னன்னா, ஒன்று வந்து ஓபிசி கேட்டகரி செலக்ட் பண்ணிடுறாங்க, ஆனால் வந்து அவங்க அப்லோட் பண்ணுறது பிசி எம்பிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இது வந்து தப்பான ஒரு விஷயம், ஒன்றும் பண்ண முடியாது அப்படி பண்ணிட்டாலும். அடுத்து லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, சர்வர் ப்ராப்ளம் வரும். மார்னிங் டைம் ட்ரை பண்ணுங்க, அதே போல் நைட் டைம் ட்ரை பண்ணுங்க. இன்பிட்வீன்ல ட்ரை பண்ணுறப்ப கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கு. சர்வர் ப்ராப்ளமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்ப திரும்ப ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களால் அப்ளை பண்ணிட முடியும். உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு இந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்டர் பண்ணுங்க, mobile number, apply, print application அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இங்க வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் பிரிண்ட் எடுத்துக்கலாம். மற்றபடி ஃபர்தர் கம்யூனிகேஷன் வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமா தெரியப்படுத்துவாங்க. ஸோ அவ்வளவுதாங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா இந்த தொலைபேசி எண்ணை வந்து தொடர்பு கொள்ளுங்க, இமெயில் ஐடியை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.